என்ன மருமகளே பண்ணுற?
இல்லைங்கத்த, சும்மா போர் அடிக்குது, அதான் உட்காந்துருக்கேன். தலைவலிக்கிற மாதிரி இருக்கு.
தலைவலிக்குதா? இந்தா இந்த காப்பி குடி, சிக்கு மல்லி எல்லாம் போட்டிருக்கேன், உடனே பறந்து போயிடும்.
ஐயோ அத்தை, தலைவலியாக இருக்குது, உங்களை ஒரு டீ போட சொல்லுவோம் அப்படின்னு நினச்சேன். நான் மனசில் நினச்சேன், நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அத்தை. மனசை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கீங்க.
ஆமாண்டி, நீ என் செல்ல மருமக, உன் மனசில் நினைக்கிறது எனக்கு தெரியாதா என்ன?
ரொம்ப thanks அத்தை.
சரி சரி, நீ குடிச்சிட்டு கப்பை இங்கே வை, நீ ஒன்றும் எடுத்துகிட்டு வர வேணாம், நானே போய் எடுத்துகிட்டு வரேன். எனக்கு கிச்சனில் வேலை இருக்கு, சரியா?
எங்கள் அத்தை என்னை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிறாங்க, எங்கள் அம்மா மாதிரி பார்த்துக்கிறாங்க. அப்பாடா, தலைவலி பற்றி கொஞ்சம் நல்லா இருக்குவா. நல்ல வேலை அத்தை நல்ல டீயாக போட்டு கொடுத்தாங்க. என்னதான் இருந்தாலும் இந்த வர டீக்கு தாப்பா போகுது, பால் காஃபி கூட போக மாட்டேங்குது இந்த தலைவலி. வர டீயில் இஞ்சி சுக்கு மல்லி எல்லாம் போட்டு குடிச்சோம்னா அப்படிதான் இருக்கும்.
சரி மீனா, சாப்பிட்றியா?
என்னத்த இப்போ தானே டீ குடித்திய, அதுக்குள்ளே சாப்பாடா கொஞ்சம் நேரம் ஆகட்டும்.
மணியே பாருமா, பத்து மணியாச்சு, அப்புறம் எப்போதான் சாப்பிடுவேன்?
ஐயோ அத்தை, எனக்கு பசியே இல்லைத்த சுத்தமாக. கொஞ்சம் ஒரு அரை மணி நேரமாக தான் ஆகட்டும் ப்ளீஸ் தே. உங்களுக்கு பசினா நீங்கள் சாப்பிடுங்க அத்தை.
அப்படிலாம் சொல்லாத மருமகளே, சூடாக உனக்கு முறு முறுன்னு நெய்யை விட்டு தோசை ஊத்தாரு. உனக்கு பிடிச்ச தேங்காய் சட்னி, புதினா சட்னி, மல்லி சட்னி எல்லாமே வச்சுருக்கேன், வா சாப்பிடலாம்.
ஐயோ அத்தை ப்ளீஸ் தே, காலையில நான் ரெண்டு டீ குடிச்சிட்டேன், அப்புறம் எப்படி தே சாப்பிட முடியும்?
நீ இப்படி சொன்னாலும் கேட்க மாட்டேன், நான் போய் ஊற்றி எடுத்துகிட்டு வரவா?
ஐயோ அத்தை ப்ளீஸ் தே, எனக்கு தொண்டைக்குள்ளே நிற்கும் இந்த பசி சாப்பிடலைன்னா. ப்ளீஸ் தே, கொஞ்சம் நேரம் ஆகட்டும் தே.
நீ சொல்கிறதே கேட்க மாட்டேன், எனக்காக கொஞ்சமாச்சும் சாப்பிடு ப்ளீஸ், கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு சாப்பிடு மருமகளே. இல்லை மருமகளே, கொஞ்சோண்டு சாப்பிடு மருமகளே. நான் தான் சொல்லிக்கிட்டே இருக்கல, வேணாம் வேணான்னு சொன்னால் உடம்பு என்னத்துக்காகும்? இந்த அத்தை பேச கேளு, அப்போதான் உடம்பு நல்லா வரும். நீ இப்போ என்ன பிள்ளையாவா இருக்க, எலும்பு தோலுமா? அத்தை உன்னை என்ன கொஞ்ச நாள் எப்படி புஸ்தி ஆக்குறேன்னு பாரு. நான் சொல்கிறதே கேட்க மாட்டேன். இதே எது உங்கள் அம்மா இருந்தால் வாங்கியிருப்பீல்ல, அத்தை யாரும் தானே வாங்க மாட்டேங்கிற. சாப்பிடு மருமகளே, சாப்பிடு மீனாம்மா, சாப்பிடுமா,
என்னடா இவ என்ன இப்படி வாய் வளம்பிக்கிட்டு இருக்கா? கனவு இரவு கண்டிருப்பாளா? மருமகளை மருமகங்கிறா, அதுவும் மீனா பேர் வேற சொல்றா. மீனாவே நினைச்சுக்கிட்டு தூங்கிருப்பாளோ? அடியே கமலா, கமலா எந்திரி.
கொஞ்சோண்டு சாப்பிட்ரு மருமகளே.
அடி எந்திரடி, எதையும் வாய் வளம்பிக்கிட்டு இருக்கேன்.
என்னங்க என்னங்க இப்படி பாதி தூக்கத்துல எழுப்புறியா அறக்க பறக்க? என்னங்க என்னங்க ஆச்சு?
நீ என்ன வாயை வளம்பிக்கிட்டே இருக்கியே, நைட்டு என்ன மீனாவை நினைச்சுக்கிட்டே தூங்குனியோ?
நான் எதுக்கு அந்த தரத்தை முடிச்சு சொல்ல நினைக்க போகிறேன்? எனக்கு வேறு வேலை இல்லை. என் மருமக வந்தனா இருக்கா, அவ்வளோதான் நினைப்பேன். ஏன் எதுக்கு கேட்குறிய?
ம், கனவுலதான் வளர்றியே, கனவு கண்டியோ? மீனா சாப்பிட்ருமா சாப்பிட்ருமா சாப்பிட்ருமான்னு கெஞ்சின, இப்ப என்ன அவளை நினைச்சுக்கிட்டு தூங்கணுங்கிற? உன் மருமக வந்தனா பேர் சொல்லியே, மீனான்னு தான் சொன்னேன், மீனாமான்னு சொன்னியே.
ஐயே, அவ வேறையா சொன்னேன்? கனவுல எல்லாம் எதுக்கு அவள் வர? நேர்லேயே வரக்கூடாதுன்னு சொல்றேன்னா என் கனவுல வேற வராளா? அச்சோ, மணி எத்தனை? விடிய காலமா? விடிய காலம் நான் கண்ட கனவு பழிக்குமா? ஐயோ கடவுளே, பழிக்கக்கூடாதே. முதல்ல குளிச்சுட்டு போய் சாமியை கும்பிடணும்.
அடி ஆத்தாடி, இவன் என்ன கனவு கண்டதுக்கு இப்படி சொல்லிக்கிட்டு போறா? அவளை நான் என்னென்ன மருமகளை கொண்டு வர போறேன்னு தெரியலையே. அப்பனே முருகா, நீ தான் காப்பாத்தணும்.
முதல்ல போய் குளிச்சுட்டு சாமியை கும்பிடணும். இந்த கனவு பழிக்கக்கூடாதுன்னு வேண்டணும். இந்த மனுஷனுக்கு இப்போ தான் குளு குளுன்னு இருக்கும்.
ஏண்டி மீனா, எதுக்கு பேக்லாம் எடுத்துட்டு வர வேணா? நீ காலேஜ் லீவ் போட்டுருவோம் கட் அடிச்சிருவோம் சொன்னேன், ஏன் என்னாச்சு, போக பிடிக்கலையா? ஆமாம் கிரிச்சா, என்னத்த போனோம், டெஸ்ட்டு நிறையா சொல்லியிருப்பாங்க. எப்படி இருந்தாலும் நீ நல்லா படிச்சிருப்ப, உன்னை கொண்டு மேம் முன்னாடி பெஞ்சில் உட்கார வச்சிருவாங்க, என்னை உன்னிட்டு இருந்து அலக்க பிரிச்சிருவாங்க, பார்த்து கூட எழுத முடியாது. எதுக்கு திட்டு வாங்கிட்டு? அதான் உன்னையும் கட்டடிக்க சொல்லிட்டேன். அடி பாவி, இப்போ கட்டடிச்சிட்டு என்னடி பிளானு?
ம் கோயிலுக்கு போகலாமா? என்னடி திடீர்னு கோயிலுக்குலாம் கூப்பிடுற? எத்தனை நாள் நான் கூப்பிட்டுருக்கேன், வந்திருக்கியா? இன்னைக்கு பாசமாக கூப்பிடுறது என்ன? அதெல்லாம் தெரியலடி, சும்மா போகணும்னு தோணுச்சு, அதான் பஸ்ஸில் போகலாம். இது யாருடி? யாரோ ஒரு பையன் நம்மளே பார்த்துக்கிட்டே இருக்கேன் முதல்ல இருந்து. அதாண்டி தெரியல, நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், நீ பார்த்து பார்க்காத மாதிரி இருந்துரு. சரி சரி, பஸ் வந்துருச்சு, வா போகலாம். என்னடி நம்ம கோயிலுக்கு வந்த நேரமா இவ்வளோ கூட்டமாக இருக்கு? ஆமாம், நம்ம என்னைக்கோ நாள் கோயிலுக்கு வந்தால் எப்போ கூட்டம் இருக்கும் எப்போ கூட்டம் இல்லாமல் இருக்கும் எப்படி தெரியும்? திருப்பி வந்தா அப்படியே. சரி, யானை நிற்கிது, காசு கொடுத்துட்டு போமாடி, சில்லறை காசு இருந்தாடி. நினச்சிக்கிட்டு சில்லறை காசு கொடுத்தேன் உன் தலையில எல்லாம் தும்பிக்கை வைக்காது, நோட்டா கொடுக்கணும், அப்பதான் தலையில வைக்க. அது தெரியுமா உனக்கு? ஐயய்யா, என்னடி சொல்கிற? தலையில் இப்போ வைக்காதா? நோட்டா தான் வேணுமா? காசு அது நோட்டா கொடுத்துட்டா நமக்கு பஸ்ஸுக்கெல்லாம் வேணுமேடி, என்னடி பண்ணுறது? ம் முன்னாடியே அஞ்சு ரூபா தாள் இருக்கும், அதான் இப்போ காணுமே காணும். இல்லைனா தாளை கொடுத்து யானை ஏமாத்திக்கலாம். இப்போ அதுவும் இல்லை, என்ன பண்ணுறது? வா போய் சாமி கும்பிட்டு வரலாம். ஏய் அந்த பையனை பாட்டி இங்கே கோயிலுக்கு வந்துட்டாடி, நம்மளே ஃபாலோ பண்ணுறானோ? ஆமாடி, என்னன்னு தெரியலையே. செவ்வா சாமி கும்பிட்டுட்டு நம்ம கடையில் போய் சாப்பிடலாம் ஏதாச்சும். உன்னை போய் நான் கேட்டுட்டு வருவாடி, எங்க பின்னாடியே எதுக்கு வரேன்? நம்ம பார்க்கறமே, அவன் பார்த்துக்கிட்டே இருக்கேன் பாத்தியா, திரும்புறானு பாத்தியா, நம்ம பார்த்துட்டாங்களே அப்படின்னு அப்படியே வச்சுட்டு நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எம்பிட்டு குள்ள போய் இவனா உள்ள எதுக்கு நாலு முட்டி முட்டி தள்ளணும். எதுக்குடி பிரச்சனை? வாடி வாடி போகலாம், வா நம்ம சாமியை கும்பிட்டுட்டு போகலாம். சரி வாடி. வாடி, பெரிய ஹோட்டலாக இருக்குது, இங்கே வரும்னு வந்துட்டோம். காசு கூட கேட்பாங்களோ? ஏ இங்கே பாடி, இங்கேயும் வந்துட்டாண்டி. நான் அப்போவே கோயிலே கேட்போம் சொன்னேன் பத்தியா, நம்ம ஃபாலோ பண்ணி தாண்டி வரேன், எங்கே போனாலும் அப்படியே வரேன். கர்மத்தில் என்ன தாண்டி பண்ணுறது? நீ கேட்காத, நான் போய் கேட்டுட்டு வரவா?
ஏய் மீனுக்குட்டி, இங்கே என்ன பண்ணுறீங்க ரெண்டு பேரும்? காலேஜுக்கு போகலையா? காலேஜுக்கு கட்டடிச்சிட்டு இப்படி ரெண்டு பேரும் சுற்றிக்கிட்டே திருவியலோ?
இல்லைண்ணா, சும்மா தானா.
அவளோட சேர்ந்து சேர்ந்து என் தங்கச்சியும் கெட்டு போயிட்டாளா? ரெண்டு பேரும் இப்படி சுற்றிக்கிட்டே திரியிய, என்ன இப்படி சுற்றிக்கிட்டு தெரியல, என்ன என்ன பிரச்சனை?
ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா காலேஜ் போக வேணாம்னு சொன்னா மீனா, அதான் இப்படி வந்தோம்.
அதானே பார்த்தேன், காலேஜ் போவேணும்னு அவதையும் சொல்லியிருப்பா, நீ சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியுமே. சரி வாங்க ஏதாச்சும் சாப்பிடலாம். சந்தோஷமாம்மா, இந்த பையன் எங்களை ரொம்ப நேரமாக ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கேன். பஸ் ஸ்டாண்டு, கோயில், இப்போ இங்கே இங்கேயும் வந்துட்டேன். எவன் அவன் ஃபாலோ பண்ணுறது? இரு நான் போய் கேட்டுட்டு வரேன்.
அண்ணா நான் பார்த்து பேசுங்கண்ணா, சண்டைனா வேணாண்ணா, ப்ளீஸ் நான் பேசி அனுப்பிச்சிருங்கண்ணா.
விடு நான் பார்த்துட்டு வரேன். எவன் அவன் நம்ம தங்கச்சி என் ஆளையே பார்த்து ஃபாலோ பண்ணுறது? டேய் இங்கே படுறா, திரும்புடா, ஒன்னே தாண்டா. இவ்வளோ நேரம் அந்த பிள்ளையிலே பார்த்துக்கிட்டு இருந்தியில்ல, இப்போ நான் வந்திருக்கல, என்னை படுறா. ஆஹா, எவன்கிட்டயோ போட்டு கொடுத்துட்டாங்க, எவன் தெரிலையே, அடிச்சு போடுவானா? ஆள் பார்க்க பல்காலாம் இல்லை, இருந்தாலும் பயமா இருக்கே, எலும்பு வச்சு போட்டு தள்ளிடுவாங்க. ஏய் ஒன்னே தாண்டா, திரும்புடா.
சொல்லாமலாச்சும் இருந்திருக்கலாம் முடி, பயமா இருக்கேடி, சண்டை தான் வந்துருமோன்னு. சும்மா இரு, அப்புறம் பின்னாடி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தாங்க, டெய்லி வந்தாங்க, நம்ம என்ன பண்ணுறது? என்ன ஒரு காட்டு காட்டுட்டு அப்பதான் எல்லாம் அடங்குறேன்.
டேய் மச்சான் நீயா? டேய் மச்சான் எப்படிடா இருக்க? எத்தனை வருஷம் ஆச்சு உன்னைய பார்த்து. நல்ல வேளை யாவும் வச்சிருக்கியேடா, அப்படியே இருக்கியேடாண்ணா. ஆமா நீனும் அப்படியே தான் இருக்க, பார்த்தோன்னே எப்படி கண்டுபிடிச்சேன் பார்த்தியா? அப்புறம் எப்படி மச்சான் இருக்க? லைஃப்லாம் எப்படி போகுது? இப்போ எங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்க? இங்கே தாண்டா ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன். ஆமாம், ஸ்கூல் முடிச்சோடனே எல்லாம் டச் விட்டு போச்சு. நீ ஒரு நம்பர் கொடுத்த, அந்த நம்பர் ஃபோன் பண்ணால் இன்னும் போகவே மாட்டேங்குது. வேறு யாரோ எடுத்துதான் பேசுகிறாங்க. நம்பர் கூட ஒழுங்காக கொடுக்க மாட்டீங்களாடா?
அச்சோ இல்லைடா, அந்த நம்பரு அந்த ஏர்செல் இருந்துச்சுல்ல, அதுலேருந்து ஏர்டெல் மாற்றினோமா, அப்பயே மாற்றாம விட்டாச்சு, அப்படியே போயிருச்சு. அந்த நம்பர் தான் எல்லாத்துக்கும் கொடுத்து வச்சிருந்தேன். இப்போ யார் நம்பருமே இல்லை தெரியுமா? குரூப்பில் ஆட் பண்ணி விட்றா என்னைய. சரி, அது யாருடா நீ பேசிட்டு வர, என்னை அடிக்கத்தானே வந்த? ஆமாடா, அந்த நிற்கிறது என் ஆளு மீனுக்குட்டி, அது வந்து அவளோட ஃப்ரெண்டு தங்கச்சி கிரீச்சா. ஓ கிரீச்சாவாடா, பேர் நல்லா இருக்கு. ஆமா, நீ எதுக்கு அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர? என்னடா? இல்லடா, அந்த கிரீச்சாவை ரொம்ப பிடிச்சிருக்குடா, அதை ப்ரப்போஸ் பண்ணலான்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தேன். எங்கே ரெண்டு பேரும் என்னை திட்டிக்கிட்டே தான் வராங்க.
என்னடி ரெண்டு பேரும் நல்லா சகஜமா பேசுறாங்க, ஒரு சண்டையும் வார மாதிரி தெரியல. நம்ம பயந்த மாதிரி எடுத்தாலும் சண்டை போடுவாங்களா? பேசி கொஞ்சம் கொஞ்சமா பேசி சரின்னு சொல்றாங்க, அப்ப சரின்னு சொல்லலைன்னா சண்டை வரும், காம்ப்ரமைஸா போயிருவாங்க. எனக்கு என்னமோ அப்படி தெரியல, என்னமோ ரொம்ப நாள் பழகுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா கதை? தெரியலடா, தங்கச்சி ஆனால் ரொம்ப நல்ல பொண்ணுடா. பிடிச்சிருந்தா நீ பண்ணு, பிடிக்கலன்னு சொன்னா விட்டுரு. ஏன்டா ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாத, சரியா? சரிடா சரிடா, என்னை ஒரு ஃப்ரெண்டாக வச்சு இன்ட்ரோ பண்ணி விட்றா. சரி சரி வா. ஆமாம், நீ பாட்டி கூட தானே இருக்க, பாட்டி எப்படி இருக்கா, நல்லா இருக்காங்களா? எங்கேடா பாட்டிக்கு தான்டா ரொம்ப முடியலை. அம்மா அப்பா செத்ததுக்கப்புறம் பாட்டி தான் என்னை பார்த்துக்கினாங்க. அவங்களுக்கே முடியலையா, பார்த்துக்க ஆள் இல்லை. எனக்கு தான் ஒரு கல்யாணம் பண்ணணும்னு பொண்ணு தேடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களால அலைய முடியுமா? அதே நம்மளா தேடி ஒரு பொண்ணை கொண்டு போனால் பாட்டி நல்லா பார்த்துக்குவா இல்லை, இந்த பொண்ணு நல்லா பார்த்துக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாடா, வா அவனை இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
என்னங்கண்ணா சொல்லி முடிவு பண்ணிட்டீங்களா? இனி வரமாட்டேன்ல?
அச்சோ அச்சோ கிரிச்சா தங்கச்சிமா, இவன் என் ஃப்ரெண்டுமா, ஏதோ சும்மா ஃபாலோ பண்ணிட்டேன் விடுமா. இவன் ஃப்ரெண்டு ரமேஷ்.
அது சரி, உங்க ஃப்ரெண்டு ஓகே, எங்களை எதுக்கு ஃபாலோ பண்ணணும்?
உங்களை இல்லை, என் தங்கச்சி.
அண்ணே என்னண்ணே நீங்க ஒரு அண்ணன் நானே எப்படி பண்றீங்க?
இப்போ நம்ம கூட ஃப்ரெண்டாக தான் இருப்பேன். உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே சொல்லு, இல்லைன்னா இல்லை. நல்ல பையன் அண்ணா. உங்கள் பாட்டி மட்டும்தான் இருக்காங்க. உங்கள் பாட்டி அதான் வீட்டில் பொண்ணு தேடிக்கிட்டே இருக்காங்களாம். நீ தான் நல்லா கோம்லியா நல்லா பார்த்துக்குவேன்னு உங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கான். ஃப்ரெண்டாக இருக்கட்டும், உனக்கு பிடிச்சிருந்தா ஓகே சொல்லு, இல்லைன்னா அவ டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, சரியா? என்னடா ரமேஷ்? ஆமாண்டா சந்தோஷ், நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்னு உனக்கே தெரியல. பிடிச்சிருந்துச்சு, அதனால பின்னாடியே வந்து சரி பேசலான்னு தான் பார்த்தேன். நல்ல வேளை நீனே வந்துட்டடா. சரி சரி வாங்க, எல்லாரும் உட்காந்து ஒரு டீ சாப்பிட்டு அப்புறமா கிளம்பலாம்.
என்னடி இப்படி ஆயிடுச்சு? உன்னை தாண்டி ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நான் தான் சொன்னல சண்டை போடுற மாதிரி தெரியல, ரொம்ப நாள் பழகுன மாதிரி பேசுறாங்க. நீ ஆச்சா உச்சான்னு சொன்ன, இப்போ பாத்தியா? சரி விடு, ஃப்ரெண்டாக தானே பழகுறாங்க, பார்த்துக்கலாம் விடு.